புறா கொண்டு பறிச்சாச்சு. கோடாலியெல்லாம் அப்படியே ஓட்டு போட்டாங்க. கொத்த வாரவங்களையும் காண இல்லை. இல்லை நான் தான் பார்க்கணுமாண்டா சினிமா கிடக்கு.
அண்ணே
தம்பி எப்போ வந்தது?
ஆ நேற்று தானே வந்து நான் சட்டப்படி என்ன?
ஆ எப்படி குழம்பெல்லாம் எப்படி? ஆ திருவிழாண்டோன்னா வந்துட்டீங்க உலாங்கடாக்கா.
ஏ ஓ ஓ ஓ ஜே, நாளைக்கு எங்களுக்கு பொங்கல்.
ம் ம்
தரமான குசு குசன்னு தெரியக்கூடிய விறகு வேணும்.
நீங்கள் எத்தனை பாய்க்கிறீங்க?
பொங்கல் என்றா தெரியும் தானே எல்லாத்து.
ஆ சரி தெரிஞ்ச எல்லாம் நல்ல உரம் தான் பறிச்சிருக்கு. வேம்புடாக்கு, இப்பிலி கிடக்கு, முதிரை கிடக்கு, எல்லாம் நல்லா வடி அறியக்கூடிய உரம் தான் பறிச்சிருக்கு.
ஆ வேம்பு வேம்பு என்ன மாதிரி என்ன?
நேற்று தான் கொண்டு பறிச்சு நாங்கள்.
ம்
நல்லா காஞ்ச பிறகு கொண்டு வச்சிங்க அடுப்பில் சட்டமாக நின்று எரியும்.
ம் நின்றெறியக்கூடிய விறகா?
ஓ
நின்றெறிஞ்சா நின்றெறிஞ்சா பானை கீழே விழாதாண்ணே.
இப்படியே கத்தா அந்த விசக்காய்க்கிறீங்க. நின்று எரிஞ்சா பானை விழாது, படுத்துக்கு வந்து எரிஞ்சா பானை விழான்னு ஒரு தூசூடாக்கு சும்மா களி கொண்டு வாப்பா.
இஞ்சே அண்ணே, தூசெல்லாம் எனக்கு என்னத்துக்கு?
ம்
நீங்க எப்படி செய்யுங்க ஓவன், நின்றெறிகிற பிறகுன்ற காலை வட்டி போட்டு படுத்தெறிகிற பிறகு தாங்க ஓவன்.
ம் ஆ ம் படுத்துட்டு ஒரு உண்ட கால விடிய காத்தால வந்து விசர்க்கா சொன்ன விடிய காத்தால பற்றையில் வந்து வியாரமா ரெண்டு மனுஷன் கேட்க வெட்டி காலை திரட்டாகும்.
ஓ அண்ணே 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 அண்ணே, டேய் இந்த மயூரன் எங்கடா காண இல்லை?
ஓமாப்பா.
விடியிலேருந்து நானும் தேடுறேன் வீட்டை போய், ஆளை காண இல்லை.
ஆ விடிய வந்து இவர் பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு மாதிரி கிடக்கு எனக்கு.
பஸ் ஸ்டாண்டுக்கா? ஏ
ஓ பஸ் ஸ்டாண்ட்ல தெரியல எங்க இங்க இது பேக்கோட ஒரு கருத்த பேக் ரெண்டு மாதிரி கிடந்தது.
இந்தா இந்த ஆள் வருது.
நூறு ரூபாய் அந்த ஆளுக்கு.
எங்க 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 போனியப்பா? என்ன ஆளை காண இல்லைன்னு நான் இங்கே பதறிக்கொண்டிருக்கிறேன்.
ஆஸ்பத்திரி போடுவார். சின்னப்படி ஒருத்தன் சின்ன போட்டு பாட்டில் மறைச்சிட்டாங்க. அதான் இருக்கா பார்த்துட்டு வார்.
ஏன் ஏன் என்ன நடந்தது?
ஒரு சில போனான் பெத்தில துப்பினோன்னு சொன்னவன் பார்த்தா பார்த்தேக்க விழுந்து போட்டான்.
ஆ வெத்தில துப்பினதுக்கு ஏன் பத்தே கொள்ளணும்?
என்னப்பா இந்த விஷயம்?
அவன் இந்த பாலத்துலேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு போயிருக்கான்.
ஆ
போய் இடையில ரெண்டு ஒருத்தன் ஒரு பிக்கால் பேல ஏறி போயிருக்கான் அவனோட மோட்டர் சைக்கிள்.
ஆ
அவன் அந்த கடையை கிட்ட நிப்பாட்டி வெத்தில போட உனக்கு வெத்திலையாக கொடுத்துருக்கான் போட சொல்லி.
ஆ ஆ
அவன் பழக்கம் இல்லை வெத்தில போட்டு நல்ல நீட்டான படியன். அப்போ வெத்தில போட்டு ஓடலாம், அவனை வெத்தில போட்டு தான் டிரைவர்லாம் ஓடுறாங்க, நீங்கள் ஓடுங்கன்னு சொல்லி வெத்தில போட்டு ஓடி துப்பினான் தெரியுமா, பார்த்தா ஹாஸ்பிட்டலில் கிடக்குறேன்னு சொன்னான்.
ம் துப்பினதுக்கு ஏன் விழணும்?
அதானே
அவன் வெத்திலையை போட்டுட்டு ஹெல்மெட் கண்ணாடியை முன்னுக்கு மூடி போட்டு வெத்தில துப்பி இருக்கிறான். நீங்களே வெத்தில ஓடுறா கண்ணாடியில் ஹெல்மெட்டை போட்டு ஓடுங்க, பார்க்கலாம் கிடக்க அவனு.
சே
மச்சான் பீமல் பசிக்கிற மாதிரி கிடக்கு, காசு என்ன கிடக்கு என்னோட
ம் டேய் உனக்கு தெரிந்தா நான் வேலைக்கே போகிறேன், அப்புறம் என்னன்ற என்ன காசு வரும்?
காசே தான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமாடா.
எங்கட குட்டி தம்பி சாரோன காண இல்லை.
ம் அவனோ அவனை பார்த்து என்ன செய்ய போற நீ?
அவன் காசுல காசு வச்சிருப்பான்.
ம் அவன் பச்சை தண்ணி காசே செலவழிக்க மாட்டான் ஒரு ரூபா.
ஆ
கொத்தும் கொத்தும் ரைஸும் என்ன அவங்க இதுல இருக்கிறாங்க. சரி வச்சுட்டு போ.
ம்
அவன்கிட்ட நீ காசு வாங்குறன்றது கடவுளை இறக்குற மாதிரி.
ம் ம் இங்கே தம்பி வரேன் வா வா.
டேய், இங்கே இங்கே வாடா.
உன்ன பேர் தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க வந்துட்டு.
ஆ என்ன சாப்பிட போறீங்க? கொத்து வேணுமோ? ரைஸ் வேணுமோ? சூடாக இருக்கிறீங்க இல்லை ஐஸ்கிரீம் வேணுமோ?
காசு இருக்கு போல உனக்கு. இவ்வளோ நாள் செலவழிக்க மாட்டான்.
ம் ஆடு தனியாக வந்து மாட்டுது. ம்
சரி ஏ, சொல்லு.
ஐஸ்கிரீம் வேணுமோ?
டேய், நீ என்ன வாங்கி தந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
என்ன வாங்கி தான் நாங்கள் சாப்பிடுவோம் தாங்க.
என்னடா அப்படி சொல்லி போட்டாங்களா? பக்கம் சில வலிக்க
அவள் காசுங்களா உனக்கு?
டொட்டோடங்
உங்கள் பாயிண்ட்
எங்கால இந்த காசு?
வேற விழுந்து வந்துருது. நான்
ஏன்டா விழுந்தெழுந்த காசை விழுந்தெழுந்த எடுத்த நீ குனிஞ்செடுத்துக்கலாம் தானே.
உங்களுக்கு கொத்தில ரெண்டு குத்து தாண்டா தரணும். ஆக்கலை பேரன்.
டேய் டேய் டேய், இங்கே வா இங்கே வா. டேய்
என்னடா விமல் விசர்வையில் பார்த்து நிற்கிறேன். அவன் விழுந்து நடந்த எடுத்தானே குனிஞ்சு நடந்த எடுத்த உனக்கு என்ன? சாப்பாடு வாங்கி தந்தவனை கலைச்சிட்டு நிற்கிறேன். என்ன பசிக்கு நான் மட்டும் வரும் தண்ணி குடிக்க வரும். போ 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 நான் வரும் போ போ.
டேய் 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 மயூரன், டேய் போடா. டேய் மயூரன் நில்றா. அப்பாடா, ஒரு மாதிரி மயூரனை கிளைச்சாச்சு. சாருவை பிடிச்சா ஒரு புல் கொத்தை போட்டு அரை அரை வாசியாக சாப்பிடலாம். டேய் சாரு நில்லு வாரு. அண்ணா, இந்த மயூரன் போட்டோகிராஃபர் நீங்களோ?
ஓ நான் தான் நான் தான் வாங்க.
என்னண்ணே உங்களை பற்றி பெருமையாக சொல்கிறாங்கண்ணா வெளியில்.
ஆ ஆ ஆ சரி நன்றி நன்றியா.
அதானே நான் தேடி வந்தேன். நான் என்னண்டாண்ணா, எனக்கு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும்.
ஆ வெளிநாடு போக போகிறீங்க போலாடுக்கா?
ஓம் அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ என் தலையிலேருந்து போட்டுக்கிற ஷூ வரைக்கும் தெரியணும்.
Passport size photo.
ஓ ஓம் அண்ணா.
ஆ தலையிலேருந்து ஷூ வரைக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கண்டா, ஷூவை காட்டி தலையில் வச்சுட்டு உள்ளுக்கு வந்துருக்கும்.
சார்.